ஓம் முருகா சரணம். ஒரு அருமையான திருப்புகழ் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. முருகனோட அருள் அனைவருக்கும் கிடைக்க அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேன். இதோ அந்த திருப்புகழ், நம்ம அருணகிரிநாதர் அவர்களை அருளிய திருப்புகழ். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும் முக்கட்பர மக்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவதும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்தக் கணையதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொடு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தர்க்கீர தத்தை தடவிய பச்சைப் புயல் மெச்சப் பொருதருள் பட்சத்து ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பைரவி திக்கொட்ட நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்குத்தொகு தொக்குத்தொகுதொகு சித்திரப்பௌ ரிக்க திரிகடக என ஓட கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்கூ குக்குக்கூ குத்திப்புதை குக்குப் பிடியென முதுகூகை கொக்குற்ற நட்பற்றவரை வெட்டிப்பலி யிட்டுக் கூத்துப்பட கொத்துப் பவளப் பெருமாளே. ஓம் முருகா சரணம்.